இந்த புட்டுக்கு வந்து நமக்கு ஜீனிக்கு பதிலாக கருப்பட்டி கூட போட்டு சாப்பிடலாம். கருப்பட்டி வந்து இந்த மாதிரி நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். கருப்பட்டி ஓரத்தில் வச்சுருங்க. போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ. வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கொலா புட்டு பார்க்க போகிறோம். சில பேர் புட்டை வச்சாங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், கொஞ்சம் விக்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் புட்டை வச்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் சுவையாகவும் இருக்கும். ஈஸி எப்படி புட்டு பண்ணலான்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நானும் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன் மாவு. அதை வச்சு உங்களுக்கு வந்து புட்டு எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன். இந்த மாவு வந்து எப்படி நான் அரைச்சேன்றதை ஒரு வீடியோவை நான் போடுறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கொலா புட்டு பாத்திரத்தை வச்சு நம்ம புட்டை வைக்க போகிறோம். இப்போ இந்த பாத்திரத்தை தனியாக வச்சிடலாம். இப்போ இதுக்கு உண்டான மாவு பார்க்கலாம். இது வீட்டிலேயே அரைச்ச அரிசி மாவு. நான் இதை வந்து ஒரு 2 கப்பு மண் தேவைக்கு தேவை நான் போட்டுக்கிறேன். இது புட்டு மாவு. இதில் வந்து தூளுப்பு தான் போடணும். தூளுப்பு வந்து தேவைக்கு தப்ப நான் போட்டுக்கோங்க. இந்த மாவில் இந்த உப்பை வந்து நல்லா கிளறிடுங்க. எல்லா பக்கம் படுற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மாவை வந்து கிளறணும். இப்போ இந்த மாவில் வந்து உப்பு போட்டு நம்ம நல்லா கிளறிடுறோம். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு புட்டுக்கு பக்குவமாக மாவு கிளறணும். மொத்தமாக ஊற்றிடாதீங்க. எல்லா மாவுலேயுமே ஈரம் படுற மாதிரி நல்லா பிணையணும். அப்படி புட்டுக்கு வந்து நீங்கள் மாவு வந்து பிசைகிறதுல தான் இருக்குது. பாருங்கள், மாவு வந்து பசு தண்ணி ஊற்றி எப்படி நல்லா பொழு பொழுன்னு கிளறி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி மாவு வந்து இப்படி பிடிச்சா இப்படி பிடியணும். இதுதான் புட்டு பக்குவம். இப்படி உடச்சி விட்டால் உடையணும். இதுதான் புட்டுக்கு உண்டான மாவு. இது கெட்டி இல்லாமல் பார்த்துக்குங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா பெரிய கன்று சலடையை வச்சு கூட நீங்கள் சலிச்சுட்டு அப்படியே அள்ளி போடலாம். நான் வந்து கையிலேயே பக்குவமாக இங்கே பாருங்கள், மாவு பொழு பொழுன்னு பண்ணியிருக்கிறதுனால நான் இப்படியே தான் நான் புட்டு பண்ணிக்க போகிறேன். நான் எப்போ புட்டு பண்ணாலுமே நல்லா சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்கள், மாவு வந்து எப்படி கிளறியிருக்கேன் பாருங்கள், கெட்டியே இல்லை. இப்போ புட்டு பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பாத்திரம் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு அரை இது தண்ணி விடுற மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம புட்டு மாவை போட்டுக்கலாம். இதில் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஜல்லி மாதிரி இருக்கும், அதை அடியில் போட்டுட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து தேங்காயை போட்டுட்டு அடுத்து மாவு போட போகிறோம். தேங்காயை வந்து துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நைஸாக துருவி வச்சுக்கோங்க. இதை வந்து கொஞ்சோன்னு அள்ளி போடுங்க. அதில் சுற்றி படுற மாதிரி அள்ளி போடுங்க. இப்போ இதில் வந்து இந்த மாவை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் அள்ளி போடுங்க. மொத்தமாக போடாதீங்க, இப்படி பொழு பொழுன்னு போடணும். மாவை அள்ளி போடுறதுலேயும் பக்குவம் இருக்குது. நம்ம எப்படி போடுறோமோ அதே மாதிரி புட்டு வரும். இப்போ இந்த மாவில் நம்ம ஜீனி போடலை, அவிச்சிட்டு நம்ம ஜீனி போட்டுக்கலாம். இல்லை கருப்பட்டி கூட நம்ம நுணுக்கி போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். லேசாக வந்து புட்டு பாத்திரத்தை லேசாக அப்படி தட்டிட்டிங்கன்னா நல்லா ஈவனாக வந்து ஆயிரும். இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா அவியட்டும். புட்டு வந்து வெந்துருச்சு. இப்போ அடுப்பு அமர்த்திக்கலாம். இப்போ மூடியை வந்து திறந்து பாருங்கள். துணி அப்படி பிடிச்சிக்கிட்டு மூடி அப்படி திறந்துருங்க. திறந்துட்டு இந்த பாத்திரத்தையும் மெதுவாக எடுங்க. இந்த புட்டுக்கு வந்து நமக்கு ஜீனிக்கு பதிலாக கருப்பட்டி கூட போட்டு சாப்பிடலாம். கருப்பட்டி வந்து இந்த மாதிரி நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். கருப்பட்டி ஓரத்தில் வச்சுருங்க. போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ.